ஐயா போகாதே ரிஷியரியா திரும்பி பாரா என் மோதக்கே சாமி நில்ல நில்ல போக வேண்டாம் சொல்லுவதை கேளைய சாமி கேளையா. நில்ல போக வேண்டாம் சொல்லுவதை கேளையா சாமி கேளையா. நில்ல நில்ல போக வேண்டாம் சொல்லுவதை கேளையா சாமி கேளையா. ஐயா நில்ல நில்ல ஐயா சொல்ல வர ஐயா வந்து முத்ததாரும் ஐயா. சொல்ல வர ஐயா வந்து முத்ததாரும் ஐயா. ஐயா முத்தரே வாரும் ஐயா முத்ததாரும் ஐயா. முத்தரே வாரும் ஐயா. முத்ததாரும் ஐயா. ஐயா முத்தரே ஐயா சுந்தரரே வாரும் ஐயா முத்ததாரும் ஐயா. ஆனால் கேளுங்களே சாமி.
அப்படி இருந்த போதிலும் சாமி இல்ல இல்ல போக வேண்டாம் சொல்லுவதை கேளையா.
அரகரா மகாதேவா அப்பனே கைலநாதா புரிதல் கொட்டியநாதா அரகர மகாதேவா.
அப்படி இருந்த போதிலும் தானாம் யார் எப்படி தெரியுமா?
மாமா ஏய்
கூத்தாளரே வரும் ஐயா, எனக்கு முட்டி போட்டு ஒரு வாட்டி ஓடும் ஐயா.
ஏய்
ஏடா ஏடா சிவலிங்கா, ஏடா உனக்கு ஆகுது அறுவட்டு குழி.
ஏய் தர்ம ஏய்
ஏடா அவன் போல உனக்கு என்னடா சுண்ணி விண்ணு விண்ணுடா.
ஓய் அடி சாமி ஏய் எந்த தான் முந்தானையா
துணி துணி துணி. மாமா என்ன
எந்த உந்தானையா
அகோரா.
எந்த உந்தன் மலை தேடித மாமா
பக்த மார்கண்டருக்கு பதினாறு தந்த சிவனே.
என் இடிகள் திருச்சொடிகள் வேண்டும் மாமா.
சிவ சிவா
என் வண்டிகளை மாமா என் காரா. ஏய் ஏய் மச்சான் மச்சான்
அது மட்டும் கிடையாது சாமி, அது மட்டும் கிடையாது சாமி. யார் எப்படி இருந்து தெரியுமா? ஐயா காடலே ஐயா எங்கூரையே சாமி ஐயா. ஐயா ஐயா
என்ன
ஐயா திரையே. ஏண்டா
ஏங்கடா இது மூஞ்சி தேஞ்சிக்கிறீங்களா?
ஐயா திரையே.
ஐயா என் கூடையே சாமி ஐயா. ஐயா ஐயா என்ன செய்வேன்? ஐயா ஐயா என்ன செய்வேன்? மணி பதினொன்று நேரம் ஆச்சு. ஆனால் கேளுங்க. ஏடா டேய் டேய் கப்புருவாயா வாடா டேய் குழந்தைங்க.
ஏய் யாடா டேய் பாஸ்காரா எறும்பு எடுத்துக்கிற மாதிரி ஆகி போச்சு.
டேய் அவர் எப்படி இருக்கிறார் தெரியுமா?
எப்படி எப்படி
அது இப்படி நில்லையா? இப்படி நில்லையா?
சிவ சிவா
நான் சிவா சிவா சிவான்னு சிவா சிவானா என் சீலுக்குள்ளே அடக்கம்.
யா சிசியா ஏய் ஏய் என்ன இவர் யாரா நோக்கி தவத்துக்கு போறாரு சாமி?
எங்க காமியில பாக்குறேன்.
சிவனை கோரி நான் போறேன்.
அந்த சிவனே இந்த சீலைக்குள்ள அடக்க மாமா.
நான் பரமனை கோரி போகிற போது
அந்த பரமனை என் மஞ்ச பாவாடிக்குள்ள அடக்கம் சாமி.
பரமனே இந்த பாவாடை சீலைக்குள்ள அடக்கம். ரெண்டு பேரும் எனக்கு காமிங்க. அவரு தரிசனம் பார்த்தேன்.
என்னத்துக்கு ஏடா உனக்கு காமிச்சிட்டா நாங்க என்னத்துக்குடா இருக்கிறீங்க?
உனக்கு
சிவபெருமான்
சிசியா அப்படி பார்க்கிற தருணத்தில் திறமையாக இந்த அண்ணன் ஆசை, தம்பி ஆசை, மண்ணாசை, மணிகள் ஆசையை மறந்து
அப்படி இருந்த போதிலும்
மறந்தி.
பஞ்சாசன கைப்பிடித்து இந்த ஆண்டியாக போகிற போது அருகிலே வந்து நின்று இந்த பெண்மணியாகப்பட்டவர் என்னிடத்திலே வாதாடி கொண்டிருப்பதை அறிந்து என் உள்ளம் பதறுகிறது.
ஆமா ஆமா
ஓ மரகரா
அப்படி இருந்த போதிலும் ஏ இவரு பார்த்து எப்படி இருக்கிறார் தெரியுமா?
ஆ எப்படி எப்படி இருக்குது?
இதுவோ முழுசா ஒரு காரையா, இது ஓ காரையா,
இதுவா கார் ஐயா? ஏய் காரி
ஓ இது ஓ கா ஆ இது முழுசா காரையா, இது ஓ காரையா.
முழுசா காரி. ஆ இது கார் ஐயா. இது கார்
ஏண்டா ஏன் நீ தொட்ட ஆம்பளைங்க தொட்ட ஆகிறதுக்கு அவன் ஆமாவா எப்படி
கம்பல் போட்டு போய் முடியுது.
ஏய்
ஏயா நிறுத்து வந்து நீரா போட்டு.
அது உள்ள இன்ட்ரெஸ்ட்.
இது ஓ காரையா, இது முழுசா கலப்பையா.
காரையா காரையா கலப்பையா
இது பாரு, இது என்ன தெரியுமா?
அடி ஓ தடையா.
இது ஓ தெடி ஐயா. டேய் தெடி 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 தாண்டவராயா தடி ஐயா.
ஓ அவன் பேசுறது தெரியும். ஏய் உன்னாக தடியா.
இது தெரியுமா இப்படி வச்சா இது ஓ நொக தடி ஐயா.
ஆ ஏய்
நாங்க ரெண்டு பேரும் என்ன தெரியுமா? அவ வளர்த்து மாடு, நான் இடத்து மாடு.
மாடு
இன்னொரு வாடி சாமி
இன்னொரு மாடு அது சப்புனி மாடு.
ஏறு புட்டி ஏய் ஏறு புட்டி ஓட்டினா
எப்படி
எம்பரு ஏய் ஏய் இன்னொன்னு தெரியுமா?
ஆ
மாடை ஓட்டுறதுக்கு முக்கியமா ஒண்ணு ஒண்ணு தேவை.
இன்னும் என்ன வேணும்?
இது என்ன தெரியுமா?
அது என்னது?
பாஸ்கரு
இதுவே குத்தி குத்தி ஓட்டம் ஓலன்னா.
ஏய்
சிசியா ஏன்னா உங்களே மதிக்குது. அப்படி பார்த்தா இப்படி இருக்கிறது தெரியும். எப்படி இருக்க தெரியுமா? எப்படி தெரியுமா? அம்மா ஏன் அம்மா எந்த தாயே தாயே தண்ணி இருக்குது மச்சான். அவங்க பாக்குறாங்க, முதல்ல பேசுறது. என் தாயே
ஏனம்மா என் தாயே
அம்மா நல்ல மதிவானை
தாயே தாயே
போனாய் போச்சு அடியில
தாயே ஓக்கிற மாதா, ஏ தாயே ஓக்கிற மாதா,
ஏய் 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 யாரையா உங்க நாக்குடியா
ஏ தாயே ஓக்கிற மாதா, ஏ தாயே ஓக்கிற மாதா, தாயே ஓக்கிற.
பாரு ஊத்தி பாரு, இது என்ன தெரியுமா?
யா டேய் இப்ப என்னடா
பாரு தாய், ஏய் கம்முனு அடா பாரு, ஏய்
இல்ல என்னன்றா என்னடா இல்ல என்ன
செத்து போயிருந்தது
செத்து போனா நான் இன்னொரு வேலை பண்ணலாமா?
என்னது?
உந்து செத்து போச்சுன்னு வச்சுக்கோ, நேரம் எங்க எங்க பாப்பர்பட்டி பக்கமா
ஆ ஆ ஆ சொல்லு சொல்லு, ஏதோ ஒண்ணு.
பாப்பர்பட்டிக்கு போயிடலாம்.
இங்கிருந்து அதான் பக்கம் லாவ மட்டும் போயிடலாமா?
ஆ ஏ அங்க கசாப்பு கடை எதுவும் தெரியல.
ஆ ஆ
சரி ஆலமரத்து போய் அங்க என்ன பண்ணணும்னா கசாப்பு கடைக்கு நேரா போறோங்க. காலையிலே காலையில போயிட்டு அண்ணா அண்ணா ஒரு ஒரு ஆட்டு குஞ்சு மட்டும் தா.
ஆ என்னது
தெரியாத உனக்கு? டேய் இந்த குஞ்சை எடுத்துட்டா அந்த குஞ்சு வச்சிடலாம்டா.
வச்சிருப்பலாம், வட்ட வச்சிருப்பலாம்,
அது இவன் நீட்டுக்கு
பரவாயில்லடா, பேண்ட்டுக்குள்ள விட்டுக்கடா.
பரவாயில்ல, நல்லா
இங்க பாரு, தாய அதுல தாய லோகமாதா.
ஓ தாயே லோகம் மாதாவா? நானு கூட ஏதோ நினைப்பேன்.
சரி, அப்படி பார்த்தா
நான் உள்ள போயிடுறேன்.
அப்படி பார்த்தா உங்களை பார்க்கிற போது என் நேத்திரத்துக்கு அபார தோட்டமைக்கிறது.
பார்க்கிறேன். எங்களை பார்க்கிற போது எப்படி எல்லாம் இருக்கு சுவாமி? எவ்வாறு தோணுகிறது?
எப்படி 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 வீட்டுக்கார மாதிரி தெரியுதா?
எப்படி?
ஐயோ வாயா
ஏமா, ஏய் ஏய் யாரையோ சொந்த போய் சுத்தியா என்ன அப்படி இழுத்துன்னு போறா?
ஏடா
என்ன புண்ணு உள்ள வச்சுட்டாங்களா?
அப்படி பார்த்தால் உன்னை பார்க்கிற போது என்னை எடுத்து வளர்த்த என் தாய் மாந்திராதேவியை போலவோ, உன்னை பார்க்கிற போது என்னை பெற்ற என் தாய் குந்தியம்மனை போலவோ, இருவரும் உங்களை இருவரும் பார்த்தார்
ஆ ஆ ஆ ஆ என்ன பண்ணவா? ஆ
குந்தி அம்மாளா? அது மந்திராமலா?
மந்திரா என் தாய்மார்கள் என் நேத்திரத்துக்கு என் தாய்மார்களை போல தோற்றம் அளிக்கிறேன் தவிர தாரம் தோற்றம் கிடையாது.
ஆ ஆ ஏண்டா டேய் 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 பப்புடுவாயா இல்ல சுக்கி தீனு முக்கி பேத்திருப்பானா, ஓங்க ஓமன் மீ உறங்கி பேத்திருப்பானா, ஒரு ஜிஹெச்சா ஒரு மாங்காய் தோப்போ ஒரு தென்னந்தோப்போ இல்ல ஒரு ஜிஹெச் அங்க போயிருப்பானா இல்ல இங்க போயிருப்பானா, ஒரு கோட்ரா ஒரு ஒப்பா இல்ல
அதனால என்னை விட்டு விடுங்கள் தாயே. வராங்க.
இல்ல ஒரு மாடு ஹாஸ்பிட்டல் யாரையா ஒரு சந்த ஹாஸ்பிட்டல், சொந்த ஹாஸ்பிட்டல், ஜிஹெச்
மோளகார மாதிரி ஒரு புக்கு ஒரு போவானா, இல்ல ஏடா டேய் செல்சுரு பூடி ஆ இல்ல ஒரு சொந்த ஆஸ்பத்திரி ஒரு ஜிஹெச்சா இல்ல தனியார் ஆஸ்பத்திரியா ஏடா தேவடியால் பண்ற தேவடியா பையா இவ்வளவு பேரு புலி அப்படியே படுக்குன்னு புடிங்கி பேத்துன்னு போனாடா.
மாட்டு ஹாஸ்பிட்டல்,
ஏ பாசனா, மாங்காய் தோப்புல எனக்கு அங்க கூட ஆஸ்பத்திரி இருக்குதா?
மாட்டு ஹாஸ்பிட்டல்
மாங்காய் மாங்காய் தோப்புல கூட ஆஸ்பத்திரி இருக்குதா?
ஏய் மாங்காய் தோப்புல என்னத்துக்கு போறது?
ஏ அங்க
மாங்காய் புளி
போயிருக்கிறியா முன்ன பின்ன மாலகாண்ட பாதி பேத்து பேத்து கத்துங்க.
ஏம்மா எங்களுக்கு
இல்ல மாட்டு ஹாஸ்பிட்டல் போய்
என்ன சொல்லி
மாங்காய் தோப்பு கூட
ஆமா
ஐயா தாயா தாயா என்று சொல்லி சாமி
நீ தத்துவம் பேசலாமா?
மதம் மதம் என்று சொல்லி மறுத்தினியம் போகலாமா?
தாயே
காலையில மேலே
ஒரே தாரம் நீ பாரு, நீ ஒரு தாரம்
அப்படி
ஏய் ஏய்
பண்ணிக்கிட்டா வச்சா எடுத்துக்கோ.
இந்தா ஏய் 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 இந்தா ஏய் இங்க பாரு, அவன் தானே கழட்டி விட்டுன்னு வரேன், நான் டீசெண்டா வரேன்.
ஏய் தயா, ஏய் மச்சா, நானு
திறந்து குட்டியா வச்சுக்க. ஒரே ஏய் ஒரே ஒரு வாட்டி
ஏய் அம்மா, ஏய் குதிராதா,
அப்படி பார்த்தா
ஏய் பியா,
ஏய் இரு, ஏய் இருடா, ஒரே தாரம் வச்சுக்கலாம் எடுத்துக்கலாம்.
ஆ பாரு,
ஏய்
சிசியா சிசியா, இந்த ஆபத்தை என்னை செத்த நேரம்
வரா
இங்க பாரு, அவங்க ஏய்
காப்பாற்ற.
டேய் அவர்கிட்ட சொல்லி அவர்கிட்ட சொல்லி அவரு
இரு, அவரு சித்தி பண்ணி சொன்னாரு.
பாரு,
டேய் இங்க பாரா, அவர்கிட்ட சொல்லி அவர் ஆ அவர்கிட்ட சொல்லி
அவருக்கு சொல்லு இருமா, இப்ப என்ன சொன்ன? அவரு ஆடா இந்த பையன்
அவரு
அவரா
பாப்பா அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு, போய் அங்கே
அவரு
அவரு அவன் அவரு நான்
பா வாங்க.
அவரு அவரு
அவங்கணுமா?
அவரு
ஆ அவரு
அவரு அவரு
போயிரு, அது தொடாதா.
அவர்ரா
ஏ இரு தவறா
அங்க போய் உக்காந்துட்டு வா.
டேய் டேய் அவர்ரா
அவரா
அவருக்கு
டேய்
அவரா
ஏய் இப்படி வச்சுக்காரி.
அவர்ரா டேய் அவர்ரா
அவரா அவரா
டேய் அவர்ரா.
ஏ அவரா
ஆனா ஒண்ணு உள்ள ஜெட்டி போடல.
ஆ டேய் டேய் சூடு கட்ட நாயே சொரண கட்ட பூஞ்சாமே. டேய் இவ அவருல கரெக்டா அவருக்கு சொல்ல.
இப்ப நீ தான் கேட்ட எங்க அம்மா நாட்
அவரேடா சர்ட்டெல்லாம் விட்டு வேணுன்றா உன்னைய.
ஆ
அவரு அவரேடா அவரு
எவரா?
அவர்ரா
ஆனா உங்க அம்மா மதிய
ஏய் அவருதான்றா.
டேய் அவர்றான்றா.
சரி தானே திருப்பதியா?
டேய் அவர்ரா. ஆஹா அவர்தான்டா.
திருப்பதி ஆச்சுவாயா? ஆச்சுவா நான் அவர் பார்
ஆ பாரு அவர்கிட்ட சொல்லி ஏ கையறா நீ எல்லாம் தூ அனைத்தாரம் அபிஷ்டு அபிஷ்டு அனைத்தாரம் முடிச்சவனே. நீ எல்லாம் கை வச்சா அவர் என்கிட்ட வந்து சேருவாரா?
பார் அவர் விட்டுக்கிறான்.
அவரு ஆ ஏ
யாரு இது?
அவர் தான் ஓனர்,
ஏய்
மா.
அவர் தான் ஓனர்,
ஏ ஓனர்ரா.
அவர் தான் ஓனர்.
ஆமா
அவர் ஓனர் போல கரெக்டாக இருக்கும்.
ஆமா காலையில ஐநூறு சேர்த்தாரு
ஓனர் நல்லா தாங்கிறாரு. வருவா என்ன
பார்த்தா மாதிரி அங்க போனாதான் பெரிய பெரிய ஆளுங்களை பார்த்தாக்கா அங்க போய் சேர்த்துட்டு வச்சுக்கோ.
ஆ ஆ ஆ
ஐநூறு இருந்தாலும் ரெண்டாயிரம், ரெண்டாயிரம் இருந்தாலும் பத்தாயிரம் அப்படி எடுத்து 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 கொடுக்குவாரு.
ஏ ஆ போடா காசுக்கு போறோம்.
நாங்கெல்லாம் காசிக்கு அப்படி போறவங்களா?
ஆ நீ காசு தான் வருற.
டேய் பாருடா அவர்கிட்ட போய் சொல்லு என்னன்னு சொல்ற தெரியுமா?
ஆ ஆ
சாமி சாமி அவங்க கிட்ட போய் வச்சு எடுத்துக்க.
ஆ ஆ இவ்வளவு தானே?
உனது உங்ககிட்ட இருக்குது, அவங்களது அவங்க கிட்டே இருக்குது. ஒன்ன தேஞ்சு போறது இல்ல, அழிஞ்சு போறது இல்ல.
ஆ
என்னடா மண்ணு தின்று உடம்பு மனுஷன் தின்ன என்ன ஆயிரும்?
இவ்வளவு தானே சொல்லிட்டு வர அப்படிங்கிறது.
உண்டா நான் சொல்லிட்டு வரேன்.
ஏ சார் வாங்க வாங்க அப்படி என்ன பண்ணு வாங்க போன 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 வாங்க வாங்க
அவர் கூப்பிட்டா அப்படி வாங்க.
இங்க பாரு அவங்க பெல்
ஏ வந்துட்டாராடா? எங்கடா அவரா? எங்கடா?
காலு புள்ளிக்குதே. ஏமா இங்க பாரு சார் ஓனர் சார்
நல்லா போச்சு. அதில் ஒன்றும் கெட்டுலாம் போட்டு நல்லா தான் இருக்குது.
இல்ல இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உன் மேல ஆசைப்ப
ஏ ஒரே ஒரு வாட்டி.
அது அர்ஜுன பார்க்க சொல்ல,
ஐயா சொல்றா.
ஏ சொல்றா.
ஏ இரு தவிடா
அர்ஜுன பார்க்க சொல்லு. நம்மளே பார்த்து என்ன பிரயோஜனம்?
உன்னதான் பாக்கணுமா?
அர்ஜுன பார்க்க சொல்லு, அர்ஜுன பார்க்க சொல்லு.
ஏ ஏ
காட்டாங்க என்ன சேர்த்துருவாங்க.
ஐயா அந்த அர்ஜுனை பாக்கிறத விட இந்த அர்ஜுனை பாக்கலாம்டா.
ஒரே ஒரு வாட்டிடா. ஏ ஒரு வாட்டிடா. டேய் எடுத்து சொல்றா.
அப்படி இருந்தா
ஆ
இங்க பாரு.
பார்க்கிற போது
ஆ
ஏய் உன்னால ஆகலைன்னா நீ
எத்தனையோ வண்ணம் சொன்னார்.
ஆ ஏறி நாங்களே முடிச்சிருவோம்.
படுத்துக்க, நாங்களே பண்ணிக்கிறோங்க.
தேங்காய் உடைக்கிறது கட்டிப்பா.
அப்படி இருந்தால் யாரடி வடத்தில் அப்படி யாரடி நீங்கள்?
ஆ
அரிய தாசி முன்பாக நின்று இந்த ஆரணிமான காடகத்தில் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்.
பாப்பா இப்ப தாண்டி வழிக்கு வந்துக்கிறாங்க.
வந்துட்டாருடி வந்துட்டாரு.
வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாரு.
ஏடா
மரியாதையா சொல்றேன், வழிவிட்டு போயிருங்க.
ஏன் பாடி போடி வந்துக்கிறாரு.
என்னது இப்பதான் இடத்துக்கே வந்துங்கிறாரு.
எப்படி எப்படி
யார் அடி?
ஆறு அடி
ஆறு அடி.
ஏய் இந்த ஆறு அடி வேணாம், இந்த அஞ்சு அடி வேணாம், எங்க பாப்பாளுக்கு இந்த அரை அடி மட்டும் கொடுத்து சொல்றோம்.
வேணாம்,
டேய் நாங்கெல்லாம் முக்கி முக்கி ஆடுறோங்க.
அஞ்சு அடி.
எங்களுக்கெல்லாம் அவ்வளவு கஷ்டம் இல்லை. ஆனா இவளுக்கு மட்டும் அந்த ஆறு அடி தேவையில்ல, ஒரே ஒரு அரை அடி மட்டும் கொடுத்தா சரி, அப்படியே எடுத்து வாயில வச்சு விட்டுருங்க.
அரை அடி போதும்.
ஏய்
அவ வாயில கேட்டுறியா? நீ ரெண்டு பேரும் லட்சுமி.
அதுதான் நல்லா ஆச்சு. அதே நான் வந்த சாமி.
ஆமா, அப்படி
ஆகத்தான் நல்லதாச்சு.
அடடா.
நாங்க அரிய வந்த சாமி.
ஆஹா.
நீங்க நிக்கிறீங்க, போனா போறங்க.
வேறு வேறு நில்லுனா நிக்கிறங்க, போனா போகிறங்க, உக்காருனா உக்காருங்க, படுனா அப்படியே படுத்து.
ஒரே தாரமா பாரு, ஒரு தாரம் புடிச்சு பாரு. அப்படி பட்டு பாரு.
அவன் படுக்கிறது கேட்டு இல்ல, நின்னுதான் போதும்.
அப்படி இருந்தா என்ன சொல்றீங்க?
ஏய்யா ஒரே ஒரு வாட்டி எங்களை வந்து
ஒரு தாரம் தான்
ஏ சாமி
பார்த்துட்டு போறியா, எங்க
பாரியா.
குருநாதா, ஏ
ஆசையே தீந்துரும்.
அப்படின்றியா?
குருநாதா, இங்க பாரு, ரெண்டு ரெண்டு ஆண்டு ஆச்சு.
சரி.
நீ என்ன பண்றேன்னா, இங்க பாரு, பக்கமா இருக்குது பூரா அவுத்து வச்சிரு.
ஆஹா. வரும்போது ஆஹா.
வரும்போது காட்டு வச்சிரு.
அழகு அழகு.
ஆச்சு தடிக்குது.
ஏ இரு, சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஏய் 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 ஓ அப்பா, என் போனு கொஞ்சம்
ஏ இல்லடி சொல்லு கொஞ்சம்.
ஏன்டா போனு தானே ஆயிரம்.
அதை பூரா அர்த்தம் வச்சுவாங்க, வித்து போடுவாங்க, திரும்ப போடுவாங்க தூங்கும் போது.
யாரு? ஏய் அழகு, ஏய் இப்பதான் நீ கரெக்டா சொல்ற.
என்னது?
என் சோறு போடுறது கரெக்டா இப்பதான் வேலை செய்யற.
ஆமா, நீ போடு.
அழகு நீ போயிட்டு எடுத்து சொல்லு போ.
அப்புறத்தை எடுத்துடுறாரு.
ஆ பூரா எடுத்து விடு.
யாரு குருநாதா?
பக்கம் ஆத்து தடிக்குதுடா.
குருநாதா பாருங்க, பக்கம் காட்டு வழி வணக்கிறேன்.
நாலு மணி அப்படிதான் வரும்போது
ஆனா இந்த தடுப்பு வேண்டிய பத்தியா அவுத்து வச்சிரு, இது துணி பூரா அவுத்து வச்சிரு.
இது
நேரம் என்ன பண்ற, ரெண்டு கிணறு இருக்குது, இதுல ஒரு குதி, இதுல ஒரு குதி, குழி குடிச்சிட்டு நல்லா பண்ணிட்டு.
குதி. டேய் இங்க பாரு அந்த மங்காமா கோலம்.
ஏய் இது கங்காமா குளம், கங்காமா குளம்.
ஆ ஓ, இது மங்காம குளம், இது தெங்கம்மா குளம்.
ஏய் கங்காமா குளம்டா.
இங்க பாரு, ஒரு வாட்டி இது ஒரு வாட்டி அது வாட்டி குடிச்சிட்டு அந்த ஒரு குளம் இருக்குது, குடிச்சிட்டு போயிடலாம்.
எல்லாத்துக்கும்
ஏய்
அதான்
ஏய் ஏய் இரு, ஏய் இரு, என்னன்னு அப்படிப்பா.
ஏய் குளிக்க சொல்றா, ஏய் குளிக்க சொல்றா, குளிக்க சொல்றா.
உங்க புளி மாதிரி தான் கம்மி.
அப்படி இருந்தா என்ன சொன்னீங்க? வழியில அறியவே வந்திருக்கிறீர்
ஆ
ஆமா ஆமா.
இல்லையா?
ஆ
அதனால ஆகட்டும், நல்லதாச்சு.
ஆ ஆ
ஐயா வந்திருக்கிறேன்னு சொல்லிடு. ஆனா எப்படி தெரியுமா?
ஓய்
உங்களை நான் அப்படி பார்த்தால்
ஆ ஆ ஆ
ஆகட்டும் நலவாசி அருகே வந்தேன்னு சொல்லிடு. தேடி நானா வர சொல்லவில்லை.
ஆ
தாங்கள் எப்படி இந்த ஹரணிமான கானகத்தில் வந்தீரோ அதை போலவே நான் இமையை மூடிக்கொண்டால் மாயமா மறைந்து போயிருங்க.
ஆ ஆ ஆ ஆ
நான் வர சொல்ல முடியாது.
அப்படியா?
மரியாதையா சொல்லும் போதே போயிரு.
இல்லைன்னா இல்லைன்னா என்னையா பண்ணுவ நீ?
கண்டிப்பா கையில வச்சுங்க போட்டுருவேன். எட்டானிக்கு பேச நல்லாதான்.
ஏய் மச்சான் திருப்பதி, ஏய்
சிவ சிவா
ஐயா நான் வரையாச்சு.
அப்படியா?
ஜெகன் மோனிங்களாமா நீங்க?
நாங்களாம் தந்தட்டம் உங்களுக்கு.
அப்படி நீங்க அருகே வந்து சொன்ன உடனே மரியாதையா சொல்றத வனத்தை விட்டு போயிருங்க.
ஆ ஆ அதனால என்ன மாச்சு அறியாமல் போனா என்ன? அறியாமல் போனா என்ன?
போர் வீரரே சாமி.
சாமி
ஆ
அறிந்தாலும் என்ன மாச்சி, போன என்ன சாமி?
அறியாமல் போனதென்ன?
நிக்கிறீங்க போனா அந்த வழியை பார்த்து போயிட்டே இருக்கிறாங்க மச்சான்.
சரி,
என்னையா ஊஹூ நாங்க அப்படியே ஏக்கம்
ஓ ஏய் நிறுத்தையா.
இன்னைக்கு அப்படி இருந்தால் மரியாதையா சொல்றேன், என் அருகில் விட்டு போறீங்களா போக மாட்டீங்களா?
நாங்களா விட்டு போற மாதிரிலாம் வந்து ஏசிட்டு போயா.
ஏய் நாங்க என்ன கையா போறோங்க, நாங்க என்ன கையா போறோங்க.
சிவ சிவா. அப்படி பெருமையாக அண்ணன் சொல்லி எவண்ணமே நீதி வார்த்தையோடு பேசி பார்த்தேன். தாங்களும் கேட்பது கிடையாது. இவர்களோ என் மீது ஆசைத்து மோகித்து என் அருகே வந்து கொண்டிருக்கிறேன்.
நான்
கத்து காத்து இந்த ஆளுக்கு எனக்கு திரும்புதாதுங்க.
ஏய்
அது திரும்பி இருக்குது.
அதனால இப்போது விடுவது கிடையாது.
ஆ ஆ
ஆ
உங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்க தெரியுமா?
என்னது?
ஓ மரகரா,
ஆ என்ன சொல்றப்ப?
நான் நல்ல ஒரு அறிவுரை சொல்றேன் பாரு.
ஆ சொல்லியா சொல்லியா.
நான் ஒரு உயர்ந்த மரத்தில் கூடிய ஒரு கனி அல்லது ஒரு கொம்பு தேனு
நீனு
ஆ ஆ
இல்லையா?
ஆ ஆ
தாங்கள் இருவர் எப்படி தெரியுமா?
ஆ ஆ
இரண்டு கையை இரண்டு கால் இல்லாத முடவானை போல
ஆ
நாங்க
நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா தான்.
இப்படி இப்படி இருக்கிறீங்களா ஆ
அப்படி அந்த கா மரத்து அடியிலே அமர்ந்து
ஆ
ஆ
அந்த கனியை பார்த்து ரசிக்க மட்டும்தான் முடியும்,
ஆ ஓ, அதை பார்க்கமா முடியும், சாப்பிட
ருசிக்க முடியாது.
முடியாதுன்றியா?
முடியாதுன்ற.
வேணுமானால் நினைத்து நினைத்து காவேரி ஆற்றிலே விழுந்து சாகக்கூடியவர்கள்.
அதை நினைச்சு நினைச்சு நினைச்சு
ஐயோ நேத்த நெருக்குடு சாதாளி சோறு கருக்குடு பைத்த பால பாச்சா கலக்க போயா தாச கொடு தாசையா. ஏய்
ஏயா அப்படின்ற நாங்க எப்படி
இது நாங்க மொண்டின்னு சொல்லிட்டியா?
நீங்க
அறுப்போம் தெரியுமா?
ஏ மச்சா நீ மொண்டின்னு சொல்லிட்ட, நாங்க எப்படி அடிச்சு சாப்பிடுங்க?
என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பா சொல்லு.
ஐயா எட்டாத கனியாருக்கு ராஜா ராஜாவே தேடி வச்சு நான் அறுத்த ராஜா ராஜாவே.
வச்சு வச்சு வாங்கிக்கிறா பாரு.
எட்டாத கனியாருக்கு ராஜா ராஜாவே தேடி வச்சு நான் அறுத்த ராஜா ராஜாவே. முட்டாத என்று சொல்லி ராஜா ராஜாவே எங்களை மோசங்கள் செய்ய வேண்டாம் ராஜா ராஜாவே. முட்டாத என்று சொல்லி ராஜா ராஜாவே எங்களை மோசங்களை செய்ய வேண்டாம் ராஜா ராஜாவே.
பேசுங்க மகளா.
நாங்க மொண்டின்னு சொல்லிட்ட, நீ இப்ப எங்கன்னு வந்த நேத்து?
ஆ, யாரு? நானா?
ஆ ஏ உங்க ஊர்
நான் எந்த எங்க வந்துட்டேன்?
நாங்களாம் அப்படியே பாரு
என்னையா?
எங்க ஊர் போய்
எடுத்து சொருகிட்டுங்கிற வச்சுக்க எப்படி
செட்டியா
எங்க ஊரு இப்ப பாத்தீங்கன்னா நாங்க இருந்து வருவது எங்க?
எங்க இருந்து வந்த?
எங்க பூதிநாத்தன் வரன்றியா?
ஏய் நாங்க பெரியூர்ல இருந்து இந்த பெரியூர்ல இருந்து வர வழியில எத்தனை ஓவர் டேங்க் இது மச்சான்.
சரி. என்னல?
ஏய் அவங்கள இருந்து வர பூரா அவ எடுத்துன்னு வா. எங்க ஊர் மாண்டல இருந்து நான் எடுத்துன்னு வந்தான்னு வச்சுக்க எவ்வளவு
ஆ, ஓ,
எல்லா ஏரியும்
தெரியுமா?
விளம்பரம் பண்றீங்களா?
எடுத்துட்டு வந்து
ஆமா ஆமா
சரி. ஆ,
ஒண்ணு மேல ஒண்ணு மேல வச்சு கட்டி அப்படி
வச்சு
ஒண்ணு ஒண்ணா.
கட்டுறதுக்கு ஏய்
ஆமா
ஆ,
கட்டுறதுக்கு கவுரு இல்லைன்னா எங்க முந்தானி கிழிச்சு கிழிச்சு அப்படியே மச்சான் அப்படியே படிக்கு படி படிக்கு படி ஏறி மச்சான்.
அப்படியே முந்தானே டர்ருன்னு கிழிச்சு அப்படியே பர்ருன்னு கட்டி
சரி. அப்படி ஆஹா,
அப்படியே படுக்குன்னு பிடிக்கிறவங்க நாங்க. ஆமா
அம்மா அம்மா திருமல்வாடி மேல வந்தீங்களா?
வீண் பழிய போட்டுருவீங்க.
ஆ
ஆமா வீண் பள்ளி போட்டு இழுத்துருவோங்க.
திருமல்வாடி மேல வந்தீங்களா?
சரி, அப்படி இருந்தாலும் எத்தனை
ஏய்
இங்க பாரு இங்க பாரு. ஏண்டி நாம இவரு அப்படியே விட்டாகுமா?
ஆ விட்டாகணுமா?
நாம எத்தனை சொன்னாலும் இவர் கேக்குறதே இல்லை இவரு.
கேக்குறதில்ல.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
அவன் குளம் கோத்திரம் கோத்திரம் எல்லாத்தையும்
இவங்க ஜாதி ஜனம் குலம் கோத்திரம் எல்லாத்தையுமே இழுக்கணும். ஆஹ் எல்லாமே இழுத்தா அவங்க சூடு சொன்னோட நம்ம கிட்ட வருவா தெரியும்.
ஆ ஆமா ஆமா.
ஐயா குருநாதா சாமி குருபுரமா.
ஐயா மன்னாராமர் குலமா மக்கள் குலமா
ஆமா.
குலமா மக்கள் குலமா. உங்க குலமாகப்பட்டது எப்படிப்பட்ட குலம் தெரியுமா?
ஆஹா. ஆ.
மீனோ மீனு, கருவாடு கருவாடு, சுன்யா குனியா சுன்யா குனி,
கருவாடு
ஏய், ஏய்.
ஏய் சின்ன கோழி
சனா குனியா சனா குனியா சனா குனி என்று சொல்லி போ கருவாடு விற்கிற ஜாதி
ஆ.
கருவாடு வைக்கிற
சரி,
உள்ளது.
ஜாதி, கவுச்சில நாத்தாச்சி கிடக்கிற ஜாதி ஜாதி.
உங்க பாரு, உங்க பாரு, உங்க அம்மா எப்படி தெரியுமா பெத்தா?
அம்மா எத்தனை பேர் குழப்பதா?
இது உங்க அம்மா எப்படி தெரியுமா? அஞ்சு பேர்கிட்ட போய் அஞ்சு பிள்ளை பெத்தா. உங்க அம்மா ஓய்க்குமானவளா?
உன் அம்மா ஓகி நீனு ஓகிமா?
அஞ்சு பேர்கிட்ட அஞ்சு புள்ள பெத்தா.
ஆ ஏய் ஏய் இரு, என்னடி இது முழு ஆட்சி?
யாருக்கிட்ட? அத இல்லையா?
ஆ, ரெடி. ஆ
உங்க அம்மா செஞ்சு தப்பு மறைக்கிறதுக்கோசரம் உங்க ஒரு உங்க அஞ்சு பேருக்கு ஒரு பொண்ணை கட்டி வச்சா, அஞ்சு பேருக்கு ஒரு புள்ள கட்டி வச்சா.
ஆ
அப்படியே ஜாதி உங்களுக்கு ஜாதி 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 கூலி.
சரி ஏய்.
சரி, அப்படி இருந்த போதிலும் எத்தனை சொல்லி மனம் கேட்கிற போது மரகரா மண்ணாடி பார்ப்போம் என்று நடுவிலே கிடக்கும்.
ஆமா.
மண்ணாடி பார்ப்போம் என்று நம்ம நடுவிலே கிடக்கும். நான் வில்லு தன்னை கூட்டிக் கொண்டு மெல்லியே போகும். இந்த வில்லு தன்னை கூட்டிக் கொண்டு நான் மெல்லியே போகும். மாயமாய் மேல் வர கண்டேன் ஓம்பரகரா.
அதை ஆஃப் பண்ணிடு, அதை ஆஃப் பண்ணிடு போய்.